எங்கெங்கெல்லாம் இந்த dagon அப்படின்ற வார்த்தை வேதத்துல வந்திருக்கு, இந்த dagon என்கிற அந்த விக்கிரக தெய்வத்தை குறித்து எங்கெல்லாம் வேதம் பதிவு பண்ணியிருக்குன்னு சொல்லி ஒரு மூன்று காரியங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அந்த மூன்று காரியங்களையுமே நீங்க பார்க்க முடியும். ஆம், எப்படி தேவ ஜனம் வந்து அங்க அந்த தாகோனுக்கு முன்னாடி சிறுமைப்படுத்த அது முயற்சி செய்கிறது அப்படின்றத நீங்க பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு உங்களுக்காக நான் என்ன வாசிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, நியாயாதிபதிகளின் புத்தகம் அதன் பதினாறாவது அதிகாரத்தினுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் அதன் இருபத்தி மூன்றாம் வசனம். பெலிஸ்தரின் பிரபுக்கள் நம்முடைய பகைஞனாகிய சிம்சோனை நம்முடைய தேவன் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனாகிய தாகோனுக்கு ஒரு பெரிய பலி செலுத்தவும் சந்தோஷம் கொண்டாடவும் கூடி வந்தார்கள். பாருங்க, பெலிஸ்தரின் தெய்வம் dagon என்பது இந்த நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நமக்கு தெளிவா தெரிகிறது. அப்போ தங்கள் தெய்வமாகிய தாகோனுக்கு ஒரு பெரிய பலி செலுத்த கூடி வந்திருக்கிறாங்களாம். ஏன்? ஏன்னா சிம்சோன் அவங்க கையில மாட்டிட்டார். கண்கள் பிடுங்கப்பட்டவரா வேடிக்கை பொருளா அந்த தாகோனின் கோவில்ல கொண்டு வந்து சிம்சோன் விடப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. சிம்சோன் மிகப்பெரிய ஆண்டவருடைய ப்ராஜெக்ட். அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரெப்ரசன்ட் பண்ணுகிற ஒரு டைப்பாலஜி தான் சிம்சோன். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிம்சோனின் பிறப்பை குறித்து எப்படி தேவதூதரால் முன்னறிவிக்கப்பட்டதோ அப்படியே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து முன்னறிவிக்கப்பட்டிருக்கும். சிம்சோனுடைய சிம்சோன் எப்படி நசரேயராக இருந்தாரோ அப்படியும் கிறிஸ்துவை குறித்தும் அவர் நசரேயனாகிய கிறிஸ்து என்று சொல்லப்படும். இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய சிம்சோனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒப்புமை இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஸோ அவ்வளோ பெரிய ஆண்டவருடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட் தான் சிம்சோன். இப்போ இந்த தாகோனின் கோவில்ல கொண்டு வந்து சிம்சோனை வச்சிருக்காங்களாம். அப்ப நீங்க பாருங்க, இவனுக்கு நான் என்ன சொன்னேன், இவன் டிமாண்ட் என்ன, இந்த தாகோனின் ஆவி எதை டிமாண்ட் பண்ணுது? தேவ சாயலும் தேவ ரூபமா இருக்கிற தேவனை ரெப்ரசன்ட் பண்ணுகிற மனுஷனை தனக்கு கீழே தாழ்த்தி அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி பார்க்கணும், அவ்வளவுதான். இதுக்குதான் அவன் பிரயாசப்படுறான் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு சம்பவத்துல அந்த காரியம் அப்படியே லிட்டரலா நடந்திருக்கிறத வந்து நீங்க பார்க்க முடியும். அப்புறம் இன்னொரு இடத்துல dagon அப்படின்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிற அடுத்த இடத்த நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் அதன் ரெண்டாம் வசனம். நீங்க பாருங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து dagon அண்டையிலே வைத்தார்கள். பாருங்க, பெலிஸ்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா தேவனுடைய பெட்டியை பிடிக்கிறாங்களாம். நமக்கு தெரியும், தேவனுடைய பெட்டி என்று சொல்லப்படுவது அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி.
இப்ப பெலிஸ்தர் என்ன பண்றாங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியை பிடித்து அதை பிடிச்சதும் எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருக்கலாம் இல்லைங்க. ஆனா பாருங்க, அவங்க எங்க கரெக்டா கொண்டு போறாங்க, தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து dagon அண்டையில அதை வைத்தார்களாம். அப்போ இந்த பெலிஸ், நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, இதுக்கு இவனுக்கு என்ன ஆசை, இவன் டிமாண்ட் என்ன, தேவனை தனக்கு கீழே வச்சு பார்க்கணும், நான் தேவனுக்கு மேல உயரணும்னு நினைக்கிற எண்ணம். அப்படி இல்லையா, அது முடியலையா, தேவ சாயல்ல தேவனை ரெப்ரசன்ட் பண்றவனை தாழ்த்திடணும், அவ்வளவுதான் அவனுடைய டார்கெட். அதுக்கு தான் அவன் போராடுறான். பாருங்க, இப்ப இந்த பெட்டி கிடைச்சதும் அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தாகோனின் கோயில தனக்கு கீழே பெட்டி வரணும்னு அவன் நினைக்கிறான் பாருங்களேன். ஸோ பெட்டியை கொண்டு போய் எங்க வச்சுட்டாங்க, தாகோனின் கோயில்ல வச்சுட்டாங்க. நமக்கு இதை பார்க்கும்போது எப்படி தெரியும்னா, அப்படின்னா சாத்தான் ஜெயிச்சிட்டானா, அவன் நினைச்ச மாதிரி பெட்டியை, தேவனுடைய பெட்டியை கொண்டு போய் தாகோனுடைய கோயில அவனால வைக்க முடிஞ்சது அப்படின்னா அவன் ஜெயிச்சுட்டா நாங்க எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. எப்பயுமே ஆண்டவருக்கு சாத்தானை ஃபூல் பண்ணி பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஆண்டு சாத்தான் அப்படி ஃபூல் பண்ணுவாரு, அவனை ஜெயிக்கிற மாதிரி விட்டு கடைசியில் தான் யாருன்னு காட்டி கொடுப்பாரு. அது அந்த பாபேல் கோபுரத்தை கட்டுற விஷயமாகட்டும் அங்கேயும் அப்படிதான் நடந்தது. சிம்சோனுடைய காரியமாகட்டும் அங்கேயும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது அந்த கோவிலோட சேர்த்து பெலிஸ்தரின் மொத்த அதிபதிகளையும் கொன்று முடிப்பார் கர்த்தர் கடைசியில. ஸோ எங்கேயுமே சாத்தானால ஜெயிக்கவே முடியாது. அவன் ஜெயிப்பதை போல அவன் நினைத்து அவன் ஆர்ப்பரிக்கிற நேரத்துல அவனுடைய தோல்வியை கர்த்தர் காட்டி கொடுப்பார் பாருங்களேன். இங்கேயும் அமேன், இங்கேயும் அப்படிதான் ஒரு காரியம் நடக்குது பாருங்க. இந்த ஒன்று சாமுவேல் ஐந்து ரெண்டுல உடன்படிக்கை பெட்டி தாகோனின் கோவில்ல வைக்கப்பட்டுடுச்சு. அப்போ அந்த டைம் சாத்தானுக்கு எப்படி இருந்திருக்கும்னா, நான் நினைச்சது நான் ரீச் பண்ணிட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மிதப்பு அவனுக்கு இருந்திருக்கும் இல்லைங்களா. ஆனா அன்னைக்கு நைட் என்ன நடக்குது அப்படின்னா, டே ஒன் அந்த பெட்டியை கொண்டு போய் அந்த கோவில்ல வச்சு பூட்டிட்டு டே டூ அவங்க போய் பார்த்தாங்களாம், அந்த தாகோனின் சிலை இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி சாய்ந்திருந்துச்சாம். அதாவது நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன், தாகோனுடைய சிலை அவங்க கோயில ரொம்ப பெருசா இருக்கும், சின்னதெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னா, அவங்க கோயில்ல அவங்க எல்லாத்தையும் கற்கள்ல தானே செய்வாங்க, பாறை போன்ற அந்த கற்களை செதுக்கி தானே சிலைகள் செய்வாங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிலை பெட்டிக்கு முன்னாடி விழுந்து கிடக்கு. ஏதோ காத்தடிச்சுலாம் விழுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெட்டிக்கு முன்னாடி, இந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி தாகோனின் சிலை விழுந்திருக்கு. இப்போ day two, so day one அந்த பெட்டியை வச்சுட்டு பூட்டிட்டு போனாங்க. பெட்டி கர்த்தருடைய பெட்டிக்கு முன்னாடி சிலை விழுந்து கிடந்தது. டே டூ வந்து பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, மறுபடியும் சிலையை நிமித்தி வச்சுட்டு ஆஹ் பெட்டியும் உள்ளே வச்சுட்டு பூட்டிட்டு போறாங்க. டே த்ரீ மார்னிங் வந்து பார்க்கும் பொழுது தாகோனுடைய தலை, அந்த கைகள்லாம் துண்டிக்கப்பட்டு அந்த வாசப்படியில இருந்துச்சாம். பாருங்களேன், உங்களுக்கு ஒரு பெரிய டைப்பாலஜியை இங்கே காட்ட விரும்புகிறேன். அதாவது சாத்தான் என்ன நினைச்சான், இந்த பெட்டி என் சமூகத்துக்கு வந்துருச்சு பாத்தியா, பெட்டி என் கோயிலுக்கு வந்துருச்சு பாத்தியா, கர்த்தரை எனக்கு கீழே வச்சுட்டேன் பாத்தியா அப்படின்னு நினைச்சான் பாத்தீங்களா. அவனுக்கு மூணாவது நாள் கர்த்தர் காட்டி கொடுத்தாரு, உன் கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி. இதே தான் சிலுவையிலையும் நடந்துச்சுங்க. சாத்தான் என்ன நினைச்சான் தெரியுமா? எப்படியாவது யூதாஸ் காரியத்தை ஏவி விட்டு இந்த ஆசாரியர்களையும் பரிசேயரையும் சதுசேயரையும் பிரதான ஆசாரியர்களையும் ஏவி விட்டு இயேசுவை கொன்னுட்டேன் அப்படின்னா என் ப்ராப்ளம் சால்வ்டுன்னு நினச்சான். நினச்சி என்ன பண்ணான் அப்படின்னா, இயேசுவை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய மரணத்தை வந்து பார்த்து ரசிச்சான். அந்த டே ஒன் அவன் என்ன நினச்சான்னா, ஃபினிஷ்டு, இயேசுவின் கதை முடிஞ்சது அப்படின்னு நினச்சான். ஆனால் அப்புறம்தான் அவனுக்கு புரிஞ்சது அவன் தலை நசுங்கிருச்சு அப்படின்னு சொல்லி. கரெக்டாக day one, day two, day three morning என்ன நடந்ததுங்க? இயேசுவானவர் தன்னை உயிருள்ளவராக உயிரோடு எழும்பி அவர் பிரசித்தப்படுத்தினார். நீங்க அதை பார்க்க முடியும். அதுக்கு நடுவில் நிறைய காரியங்கள் நடந்ததாக சொல்லப்படுகிறது. பட் நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எக்ஸாக்டா இங்க பாருங்களேன், அந்த டே த்ரீ மார்னிங் தாகோனின் தலை நசுக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய டைப்பாலஜி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் காலையில அவர் உயிரோடு எழும்பொழுது, அவர் மரணத்தை ஜெயித்தவராக எழும்பும் பொழுது எதை காமிச்சார் தெரியுமா? சாத்தானின் தலை அந்த சிலுவையில நசுக்கப்பட்டதை அவர் காண்பித்தார். இப்ப பாருங்க, சில சமயங்கள்ல ஆவிக்குரியவனை இந்த சத்துரு ஜெயிச்சிடுறது மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? ஆவிக்குரியவனை சத்துரு ஜெயிக்க முடியாது. வசனம் அது வாக்குத்தத்தம். சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளுவது இல்லை என்பது கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? நம்ம தானே கர்த்தருடைய சபை, நம்ம தானே அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். நம்மை பாதாளத்தின் வாசல்களால மேற்கொள்ள முடியாது. ஒருவேளை சிறுமைப்படுத்தினது போல அவன் நினைத்த நாட்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஒரு முடிவை கட்ட விரும்புகிறார். அவனுக்கு கீழே நம்ம சிறுமைப்பட்டு இருக்க முடியாது. நம்மை ஜெயிக்க, நம்மோட நம்ம நம்மளை ஜெயிக்க பண்ண ஜெய கிறிஸ்துவானவர் நம்மோட கூட இருக்கிறார். எனவே நம்ம தைரியம் கொள்வோம். ஐயோ நான் மாட்டிக்கிட்டேனோ, நான் விழுந்துட்டேனோ, நான் சிறுமைப்பட்டு போயிட்டேனோ, நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களை விடுதலை செய்கிற வல்லமை வெளிப்பட்டிருக்குது. கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கி சாத்தானுடைய தலையை நசுக்கினார். அதே போல கர்த்தருடைய பெட்டி, அந்த அந்த தாகோனின், அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தாகோனின் சிலை, அந்த தலை தன் துண்டிக்கப்பட்டதை நீங்க பார்க்க முடியும். ஸோ எவ்வளோ கர்த்தர் ஜெய கிறிஸ்துவாய் வெளிப்பட்டிருக்கிறார் பாருங்களேன். எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு டைப்பாலஜி இங்க கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம கர்த்தர் பெரியவர். ஆமென். ஸோ ரெண்டாவது இடம் அந்த dagon, அந்த தாகோனின் கோவில் மென்ஷன் பண்ணப்பட்ட இடத்த உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கேன். மூன்றாவது ஒரு இடம் இருக்கிறது, அதை நம்ம பார்க்கலாம். ஒன்று நாளாகமம் அதன் பத்தாம் அதிகாரம் அதன் பத்தாம் வசனம். ஒன்று நாளாகமம் பத்தாம் அதிகாரத்துடைய பத்தாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். இங்கே யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கோம் அப்படின்னா சவுல் ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று நாளாகமம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
அவன் ஆயுதங்களை தங்கள் தேவர்களின் கோவிலிலே வைத்து அவன் தலையை தாகோனின் கோவிலிலே தூக்கி வைத்தார்கள். என்ன நடக்குது? சவுல் அற்புதமான ஆண்டோடைய ப்ராஜெக்ட். ஆனால் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சாத்தானுக்கு இடம் கொடுத்து, பொறாமைக்கு இடம் கொடுத்து, பழி வாங்கி, தாவீதை துரத்தி, தேவ சித்தத்தை எல்லாம் இழந்து போய் இப்போ மறிச்சிட்டார். இப்போது அந்த சவுலின் தலை துண்டிக்கப்பட்டு வைக்கப்பட்ட இடம் பாருங்க, தாகோனின் கோவில். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இந்த தாகோனுடைய டிமாண்ட் என்ன? அவனுடைய ஒரே டிமாண்டு, தேவ சாயல்ல படைக்கப்பட்ட தேவனுடைய ரெப்ரசன்டேட்டிவை எப்படியாவது சிறுமைப்படுத்தி தாழ்த்தி தனக்கு கீழே வைக்கணும், அவ்வளோதான். நீங்கள் இந்த பெலிஸ்தியர்களும் இஸ்ரவேலர்களும் போராடின ஒவ்வொரு போராட்டத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த dagon இஸ்ரவேலர்களை ஜெயிக்கிற ஒவ்வொரு தருணத்துலையுமே தன் கோவிலில் வந்து அந்த இஸ்ரவேலரின் காரியங்களை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். தனக்கு கீழே சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய டிமாண்ட், அவனோட அவனுடைய எக்ஸ்பெக்டேஷன், அவ்வளோதான். அவன் அதுக்கு தான் தேவஜனத்தோடு கூட இவ்வளவு முயற்சிகளை அவன் செய்து கொண்டிருக்கிறான்.